பகுதிக்கு, நம்முடைய தொகுதிக்கு, நம்முடைய ஊருக்கு, நம்முடைய கிராமத்திற்கு தொடர்ந்து பல்வேறு பணிகளை இன்னும் நிறைவேற்றி தருவதற்கு நீங்கள் இரண்டாவது முறையாக வாய்ப்பு தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் நிச்சயமாக நம்புகின்றேன், சத்தியமாக நம்புகின்றேன், இந்த இலுப்பூர் பகுதி மண் நன்றியுள்ள மண் என்று நான் நம்புகின்றேன். செய்த பணிகளை, நிறைவேற்றியுள்ள திட்டங்களை புரட்சி தலைவி அம்மாவிடம் கேட்டு கேட்டு பெற்று இந்த ஊரை வளமாக்கிய அத்துணை திட்டங்களையும் இந்த பகுதி மக்கள் நன்றியோடு நினைத்து பார்ப்பார்கள் என்ற நம்பிக்கையிலே உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கின்றேன். மீண்டும் ஒரு வாய்ப்பு தாருங்கள், இரட்டை இலை சின்னத்திலே வாக்கு தாருங்கள். இந்த ஐந்து ஆண்டுகளிலே இந்த இலுப்பூர் பகுதி, இந்த அன்னவாசல் ஒன்றியம், இந்த விராலிமலை தொகுதியிலே இவ்வளவு பணிகளை நிறைவேற்றியிருக்க முடியும் என்று சொன்னால் இன்னொரு ஐந்து ஆண்டுகளிலே இந்த தொகுதியை இன்னும் புரட்டி போடக்கூடிய அளவிற்கு நிச்சயமாக அந்த சக்தியை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வழங்குவார்கள். உங்களுடைய மனசுக்கு தெரியும், உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும், என்னுடைய மனசுக்கு தெரியும், இந்த மண்ணிற்கு தெரியும், இங்கே பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இறைவனுக்கு தெரியும், இந்த தொகுதியிலே எத்தனை பணிகள் பட்டியல் போட்டு நிறைவேற்றப்பட்டுள்ளன என்பது உங்களுடைய மனசுக்கு தெரியும். ஆக உங்களுக்கு மனசுக்கு தெரிந்த அந்த பட்டியலை நான் மீண்டும் பட்டியல் போட விரும்பவில்லை. நான் மீண்டும் உங்களை அன்போடு பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஐந்து ஆண்டுகளிலே, நாற்பது ஆண்டுகளிலே நிறைவேற்ற முடியாத பல்வேறு சாதனைகளை நிறைவேற்றி காட்டியிருக்கிறது அதிமுகவுடைய அரசு, அம்மாவுடைய அரசு. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே நூத்தி பத்து விதியிலே தமிழ்நாட்டிற்கு ஒரு திட்டத்தை அறிவித்தால் அதில் முதல் திட்டத்தை இந்த இலுப்பூர் பகுதிக்கு, அன்னவாசல் ஒன்றியத்திற்கு, நம்முடைய விராலிமலை பகுதிக்கு, புதுக்கோட்டைக்கு மருத்துவக் கல்லூரியிலே தொடங்கி விராலிமலையில் ஐடி கல்லூரி வரை, இங்கே விவசாய கல்லூரி வரை அத்தனை பணியும், குடிநீர் திட்டங்கள், பேருந்து வசதிகள், சாலை வசதிகள், ஆறு அத்தனை அத்தனை அலுவலகங்களையும் பெற்றிருக்கின்றோம். நான் நம்முடைய மக்களுக்கு நான் ஒரே ஒரு பணியை மட்டும் சொல்லியிருக்கின்றேன். நீங்க கலெக்டரை பாக்குறதுக்கு தான் புதுக்கோட்டைக்கு போகணும், மீதி எல்லாத்தையும் இந்த பகுதிக்கு கொண்டு வந்திருக்கின்றேன் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். அத்தனை பணிகளையும் இங்கே கொண்டு வந்திருக்கிறோம் என்பது உங்களுடைய மனசுக்கு தெரியும், மனசாட்சிக்கு தெரியும். இரட்டை இலை சின்னத்திலே எல்லோரும் இன்றைக்கு வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் என்பது நன்றாக தெரியும். நிச்சயமாக அமோக வாக்கு வித்தியாசத்திலே உங்களுடைய ஆதரவோடு உங்களுடைய அன்பாலே வெற்றி பெறப் போவதும் நன்றாக தெரியும். நான் மனசாட்சியோடு கேட்கின்றேன், மாற்றுக் கட்சியை சார்ந்தவர்களும் மனசாட்சியோடு வாக்களித்தால் இந்த தொகுதியிலே அவர்கள் இரட்டை இலைக்கு தான் வாக்களிப்பார்கள். உங்களுக்கு தெரியும். அத்தனை பணிகளை நிறைவேற்றிருக்கின்றேன். கண் துஞ்சாது, இரவு பகல் பாராது, இரவு ஒவ்வொரு நாளும் இரண்டு மணிக்கு முன்னால் நான் உறங்கியதில்லை, உங்களுக்கு தெரியும். காலையிலே சென்னையிலே இருப்பேன், மாலையிலே இங்கே இருப்பேன். தொடர்ந்து இந்த தொகுதிக்காக, இந்த பகுதிக்காக, மக்களுக்காக அமைதியாக, பணிவாக உங்களிடத்தில் என்னாலே இந்த பகுதிக்கு, இந்த தொகுதிக்கு, ஒரு சமூகத்திற்கு அல்லது ஒரு இங்கே இருக்கக்கூடிய யாருக்கேனும் ஒரு சிறு தூங்கு தீங்கு எல்லளவு எல் முனையளவு என்னாலே ஒரு தொந்தரவு கிடையாது. நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆக பணிவோடு, அது இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்துவராக இருந்தாலும் உங்களை மதித்து பணிவோடு அன்போடு அடக்கத்தோடு ஒரு அமைதியாக உங்கள் வீட்டு வேலைக்காரனாக ஐந்தோடு நான் பணி பணிபுரிந்திருக்கின்றேன்.
உங்கள் வீட்டு வேலைக்காரனாக நான் பணிபுரிந்திருக்கிறேன். உங்களுக்கு வேண்டிய வசதிகளை, பணிகளை இந்த தொகுதி இலுப்பூர் பகுதி அன்னவாசல் ஒன்றியம் விராலிமலை என்று நீங்கள் உரக்கச் சொல்கின்ற அளவிற்கு இந்த தொகுதியுடைய மகிமையை நான் சென்னையிலே கோட்டையிலே பொன்னெழுத்துகளாலே பொறித்திருக்கின்றேன். தயவு செய்து இந்த பணிக்கு நீங்கள் அங்கீகாரம் தாருங்கள். இந்த பணிக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. இந்த பணிகளை நீங்கள் அங்கீகரிக்கக்கூடிய வாய்ப்பு வந்திருக்கிறது. தயவு செய்து இரட்டை இலை சின்னத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். இந்த பணிகளை நீங்கள் அங்கீகரிக்க வேண்டும். இதற்கு நீங்கள் நன்றி பாராட்ட வேண்டும். செய்த உழைப்பை யாராக இருந்தாலும், சின்ன குழந்தையாக இருந்தாலும், வேகமா ஓடினா ஓடுறவன் கன்னத்தை பிடிச்சி கிள்ளி முதுகுல ஒரு ரெண்டு தண்டு தட்டி நல்லா பண்றேன்னு சொல்லுவாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நானும் புரட்சி தலைவி அம்மார்கள் எனக்கு இரண்டாவது முறையாக இங்கே வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். ஆக அதே போல என்னுடைய கன்னத்தை பிடித்து கிள்ளி என்னுடைய முதுகுலை தட்டி இன்னும் வேகமாக ஓட வேண்டும் என்று நீங்கள் என்னை ஊக்கப்படுத்துவீர்கள், உற்சாகப்படுத்துவீர்கள், எனக்கு வாக்களிப்பீர்கள் என்ற நம்பிக்கையிலே உங்கள் முன்னாலே நின்று கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக ஓடுவேன். இந்த உடம்பிலே ஒரு சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் இந்த தொகுதி மக்களை தூக்கி நிறுத்துவார், எந்த மாற்றமும் இல்லை. இன்னைக்கு யார் வேணாலும் வந்து எதை வேணாலும் சொல்லிட்டு போயிடலாம். யார் வேண்டுமானாலும் எதை வேணாலும் இங்கே வாக்கு கொடுத்து விடலாம். ஆனால் ஐந்து ஆண்டுகள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றி காண்பித்திருக்கிறார் இந்த விஜயபாஸ்கர். எந்த மாற்றமும் இல்லை. நான் என்ன செய்ய கோரிக்கை இந்த மண்ணில இருந்து இதே மேடையில் இருந்து என்ன இந்த பகுதிக்கு இந்த தொகுதிக்கு செய்வேன் என்று சொன்னானே அதை நிறைவேற்றி சத்தியமோட்டு நிறைவேற்றி காட்டிருக்கிறேன். நீங்கள் வாக்களை எண்ணி பார்க்க வேண்டும். அதில் ஏதேனும் நான் குறை வைத்திருக்கிறேனா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இன்னைக்கு யார் வேணாலும் வருவாங்க, யார் வேணாலும் வருவாங்க, எதை வேண்டுமானாலும். நான் அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்காக விஜயபாஸ்கர் அல்ல. அவர்களை குற்றம் சொல்வதற்கு, குறை சொல்வதற்கு எனக்கு நேரம் இல்லை. என்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறேன். தொடர்ந்து செய்வேன், நிச்சயமா செய்வேன். கடைசி மூச்சிருக்கிற வரைக்கும் இந்த இலுப்பூர் பகுதிக்கு, அன்னவாசல் ஒன்றியத்திற்கு, இந்த கிராமத்திற்கு, இந்த மக்களுக்காக உழைப்பேன், உங்களுக்காக உயிரை கொடுப்பேன். உங்களுக்கு பின்னாலே நான் நின்று இருப்பதில் எந்த மாற்றமும் இல்லை. மற்றவர்களைப் போல பந்தா கிடையாது, பகட்டு கிடையாது, ஆடம்பரம் கிடையாது, இடத்துல இடத்துல வேற எதுவுமே கிடையாது. இந்த தொகுதி மக்களுக்கு, பகுதி மக்களுக்கு, பணியாளர்களுக்கு, உங்களுக்காக ஒரு வேலைக்காரரை போல வேகமாக உழைக்க தெரியும், ஓட தெரியும், முடியாத தெரியும், வேண்டிய கோரிக்கைகளை செய்து தர முடியும். நீங்கள் எண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களிடத்தில் தராசு இருக்கிறது. யார் சரியான வேட்பாளர் என்பதை நீங்கள் நினைத்து பார்த்துக் கொள்ளுங்கள். புரட்சி தலைவி அம்மார்களை நம்பி அத்துணை திட்டங்களை புரட்சி தலைவி அம்மார்கள் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு கொட்டி இறைத்து இந்த தொகுதியை வளைத்து முடித்திருக்கிறார்கள். நீங்கள் எண்ணி பார்க்க முடியாது. அதற்கு அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அங்கீகாரம் கொடுக்க வேண்டும். நீங்கள் நன்றி பாராட்ட வேண்டும், நன்றி செய்ய வேண்டும். இந்த மண் நன்றியுள்ள மண், இந்த மண் நன்றியுள்ள மண், நிச்சயமாக நன்றியுள்ள மண். மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். புரட்சி தலைவி அம்மார்களுக்கு நன்றி பாராட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய மனம் குளிரும், இரட்டை இலை துளிர்க்கும். நிச்சயமாக மீண்டும் முதலமைச்சர் அம்மாவர்கள் ஆட்சி பொறுப்பேற்கிறார்கள். இன்னும் ஐந்தாண்டுகளே இன்றைக்கு இந்த தொகுதியை இன்னும் ஐந்தாண்டுகளே நீங்கள் கற்பனைக்கு எட்டாத வகையிலே இந்த தொகுதியை உயர்த்தி காட்ட முடிய உங்களுடைய வேலைக்காரன் விஜயபாஸ்கராலே முடியும் என்பதை மட்டும் சொல்லி.